உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran ஆகியோர் விடுவிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் மீதான வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்ததாக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran ஆகியோருக்கு எதிராக அதிமுக ஆட்சியின் போது வழக்குகள் தொடரப்பட்டன. 2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சி காலகட்டத்தில் 44,59,067 ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்ததாக அமைச்சர் KKSSR Ramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி, நண்பர் சண்முகமூர்த்தி ஆகியோர் மீது 2011ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி விருதுநகர் மாவட்ட ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் வழக்குகளில் இருந்து அமைச்சர் உட்பட அனைவரையும் விடுவித்து உத்தரவிட்டது. அதேபோல் 2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு மீதும் அவரது மனைவி மணிமேகலை ஆகியோர் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த வழக்கில் 2022ஆம் ஆண்டு தீர்ப்பளித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இருவரையும் வழக்கிலிருந்து விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியது. இந்த இரு வழக்குகளின் உத்தரவுகளை மறு ஆய்வு செய்யும் விதமாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்தார். இந்த வழக்கில் இரு தரப்பிலும் மூத்த வழக்கறிஞர்களின் வாதங்கள் முடிந்த நிலையில் இன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு பிறப்பித்தார். தங்கம் தென்னரசு மற்றும் KKSSR ராமச்சந்திரனை வழக்கிலிருந்து விடுவித்த கீழமை நீதிமன்றங்களின் உத்தரவை ரத்து செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இன்று உத்தரவிட்டார். மேலும் சாத்தூர் ராமச்சந்திரனை செப்டம்பர் 9ஆம் தேதியும் தங்கம் தென்னரசை 11ஆம் தேதியும் நேரில் ஆஜராக உத்தரவிட்டுள்ளார்.